தேவனுடைய வார்த்தைக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய இயேசுவுக்கும் பரிசுத்த ஆவியானவராகிய தேவனுக்கும் சகல துதியும் கனமும் மகிமை உண்டாவதாக. பிதாவுடைய சித்தத்தின்படி ஒன்று, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலே இரண்டு, பரிசுத்த ஆவியானுடைய உதவி ஒத்தாசையை கொண்டு மூன்று. இந்த நாளிலும் நம்முடைய ஆவியிலே தேவனுடைய வார்த்தையை ஆராயவும், நம்முடைய ஆத்துமாவிலே தேவனுடைய வார்த்தையை தியானம் பண்ணவும், நம்முடைய சரீரத்திலே தலையிலே மூளையின் மூலமாக தேவனுடைய வார்த்தையை பகுத்தறியும் தக்கதாக நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை தேவன் நமக்கு தந்திருக்கின்றார். இந்த நாளிலும் சத்திய மார்க்கம் டிவியிலே தேவனுடைய கையெழுத்து நம்முடைய தலையெழுத்து என்ற தலைப்பின் கீழே கொடுக்கப்படுகின்ற வேத ஆராய்ச்சியிலே இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்தாவியானுடைய நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கின்றேன். ஒவ்வொரு சனிக்கிழமையும் தமிழிலும், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் ஆங்கிலம், ஹிந்தியிலும் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பப்பட இருக்கிறார். ஆகவே நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கண்டு சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டின் படி சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றதான சத்தியமாவது என்ன? தேவனுடைய கையெழுத்து, சிக்னேச்சர் ஆஃப் காட். தேவனுடைய கையெழுத்து என்பதனை எவ்விதமாக நாம் புரிந்து கொள்ளுவது? மூன்று கோணங்களிலே இதை நாம் ஆராய இருக்கின்றோம். ஒன்று, பரலோகத்திலே தேவனுடைய கையெழுத்து. இரண்டு, பழைய ஏற்பாட்டிலே தேவனுடைய கையெழுத்து. மூன்று, புதிய ஏற்பாட்டிலே தேவனுடைய கையெழுத்து.
பரலோக ராஜ்யத்திலே தேவனுடைய அரண்மனை ஒன்று, தேவனுடைய ஆலயம் இரண்டு, தேவனுடைய அரசாங்கம் மூன்று இருப்பதாக பல முறை ஆதாரங்களோடு நாம் நிரூபித்திருக்கின்றோம். சர்வ சங்க சபையாகிய தேவனுடைய அரசாங்கத்திலே சிங்காசனத்திலே நம்முடைய தேவன் வீற்றிருக்கிறார். தேவதூதர் தலைவர்களும் ஆயிரம் ஆயிரமான தேவதூதர்களும் அங்கே பணியாற்றுகின்றார். இங்குதான் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியானது வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியானது அதற்குள்ளால் புஸ்தகங்கள் புஸ்தக சுருள்களாக வைக்கப்பட்டிருக்கிறார். எண்பத்தி ஓரு விதமான சுருள்கள் வைக்கப்பட்டிருக்கிறார். இதில் மிக முக்கியமாக மூன்று விதமான புத்தகங்கள் புஸ்தக சுருள்கள் இருக்கின்றன. ஒன்று ஜீவ புத்தகம், இரண்டாவது ஞாபக புத்தகம், மூன்று ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புத்தகம். இந்த புஸ்தக சுருள்களிலே தேவனுடைய சித்தமானது எழுதப்படுகின்றது. இந்த புஸ்தக சுருள்களிலே இருக்கிற எழுதப்பட்டிருக்கிற தேவ சித்தமானது மூன்று ரகசியங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஒன்று, தேவனுடைய அனாதி ஆலோசனை, இது அவருடைய ஆத்துமாவை குறிக்கிற ரகசியம். இரண்டாவது, தேவனுடைய அனாதி திட்டம், இது அவருடைய ஆவியை குறிக்கின்ற ரகசியம். மூன்றாவதாக தேவனுடைய அனாதி தீர்மானம், இது அவருடைய சரீரத்தை, கரங்களை குறிக்கின்றதான ரகசியம். சோ பூமியிலே நடைபெறுகின்ற எந்த ஒரு முக்கியமான காரியமாக இருந்தாலும் அது பரலோக சர்வ சங்கமாகிய சபையிலே ஆலோசிக்கப்பட்டு புஸ்தக சுருள்களிலே எழுதப்பட்டு முத்தரிக்கப்படுகின்றன. அவை பூமியிலே நிறைவேறுகிற காலகட்டம் வரும் பொழுது அந்த முத்திரைகள் உடைக்கப்பட்டு அந்த புஸ்தக சுருள்களில் இருந்து சர்வ வல்லமையுள்ள வார்த்தை ஒன்று, சர்வ ஞானமுள்ள வார்த்தை இரண்டு, சர்வ வியாபமுள்ள வார்த்தை புறப்படுகின்றன. புறப்பட்டு பூமிக்கு கடந்து வந்து செய்ய வேண்டிய காரியங்களை நிறைவேற்றுகின்றன. இதைத்தான் நாம் சிக்னேச்சர் ஆஃப் காட், தேவனுடைய கையெழுத்து என்று சொல்லுகின்றோம். உதாரணத்திற்கு சங்கீதம் நாற்பதுல ஏழாவது வசனத்துல இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலே பின்னதாக நடைபெறப் போகிற காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது என்று அங்கு சொல்லப்படுகிறது. அதே காரியம் இயேசு பூமியிலே வந்தபோது நிறைவேற்றப்பட்டதாக எபிரேயர் பத்து ஏழு எட்டு ஒன்பது வசனங்கள் உறுதிப்படுத்துகின்றன. உம்முடைய புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது, இதோ உம்முடைய சித்தம் செய்ய வருகிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். யோவான் ஆறாவது அதிகாரத்துல கூட தெளிவாக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் என்னுடைய சித்தத்தின்படி செய்ய வரவில்லை, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்ய வருகிறேன் என்றார். காரணம், பிதாவுடைய சித்தம் பிதாவுடைய கையெழுத்து என்பதை நாம் விளங்கிக் கொள்ளுகின்றோம். இதற்கு ஆதாரமாக இன்னும் மல்கியா மூன்று பதினாறு, எசேக்கியேல் இரண்டு ஒன்பது பத்து வசனங்கள், சகரியா ஐந்து ஒன்று முதல் மூன்று வசனங்கள், தானியேல் ஏழு பத்தாவது வசனம், தானியேல் ஐந்து இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டாவது வசனம், யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்றாவது வசனம், சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது பதினாறாவது வசனம், சங்கீதம் எண்பத்தி ஏழு நாலு ஐந்து ஆறு வசனங்கள். இந்த வசனங்களை எல்லாம் நீங்கள் வேதத்திலே எடுத்து ஆராய்ந்து பார்த்தால் பரலோகத்திலே தேவனுடைய சித்தமானது புஸ்தக சுருள்களிலே தேவனுடைய கையெழுத்தாக இருப்பதை விளங்கிக் கொள்ளுவீர்கள். இந்த தேவ சித்தம்தான் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலே புதிய ஏற்பாட்டிலே நிறைவேற்றப்பட்டாக வேண்டும். இதுதான் நமக்கு தெய்வம் விதித்திருக்கிற தலை எழுத்து. இரண்டாவதா, பழைய ஏற்பாட்டிலே தேவனுடைய கையெழுத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறார். யாத்திராகமம் இருபத்தி நான்கு பன்னிரெண்டாவது வசனம், யாத்திராகமம் முப்பத்தி நான்கு ஒன்றாவது வசனம், யாத்திராகமம் முப்பத்தி நான்கு இருபத்தி ஒன்பதாவது வசனம், எபிரேயர் ஒன்பது நாலு. உதாரணத்திற்கு மோசே சீனாய் மலைக்கு கடந்து சென்று அங்கு அவருடைய கையெழுத்தால் எழுதப்பட்ட கற்பலகைகளை, பிரமாணங்களை எடுத்துக்கொண்டு வருகின்றார். நான் எழுதி கொடுத்த இந்த பிரமாணம் என்றே நான் குறிப்பிட்ட வசனங்களிலே எழுதப்பட்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், தானியேலின் புத்தகத்திலே நெபுகாத்நேச்சர் இருக்கும் பொழுது ஒரு சுவற்றிலே ஒரு கையிருப்பு கடந்து வந்து மெனே மேனே தெக்கேல் உப்பாசின் என்று எழுதினதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். பழைய ஏற்பாட்டிலும் பல இடங்களிலே தேவனுடைய கையெழுத்து வருகின்றது. மூன்றாவதாக, புதிய ஏற்பாட்டிலே தேவனுடைய கையெழுத்தும் மனிதனுடைய தலையெழுத்தும். யோவான் எட்டாவது அதிகாரம் ஆறு எட்டு வசனங்களிலும், வெளிப்படுத்தல் பத்தாவது அதிகாரம் இரண்டு ஒன்பது பத்து வசனங்களிலும், வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலும், தானியேல் ஐந்தாவது அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களிலும் தேவனுடைய கையெழுத்து உறுதிப்படுத்தப்படுகின்றது.
சோ சுருக்கமாய் சொன்னால், பரலோகத்திலே, அரசாங்கத்திலே, உடன்படிக்கை பெட்டியிலே அவருடைய அனாதி ஆலோசனை, அனாதி திட்டம், அனாதி தீர்மானமாகிய தேவ சித்தம் புஸ்தக சுருள்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. இவைதான் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றப்பட வேண்டிய தேவ சித்தமாக, தேவ தீர்மானமாக, தேவனுடைய கையெழுத்தாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். இதன்படி நாம் நடக்க வேண்டும் என்பதுதான், இந்த சித்தத்தின்படி நாம் வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய தலையெழுத்தாக இருக்கின்றது. உங்களுடைய வாழ்க்கையிலே சிக்னேச்சர் ஆஃப் காட், தேவனுடைய கையெழுத்தை யோசித்திருக்கிறீர்களா? விளங்கி இருக்கிறீர்களா? இதுதான் உங்களுடைய வாழ்க்கையிலே தலையெழுத்தாக நியமிக்கப்பட்டிருக்கிறது என்பதை விசுவாசிக்கிறீர்களா? நம்புகிறீர்களா? தேவனுடைய சித்தமாகிய கையெழுத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து அது நம்மிலே நிறைவேறுகிற தலையெழுத்தாக எடுத்துக்கொண்டு வாழ தேவன் நமக்கு உதவி செய்வாராக. சத்திய வார்த்தை தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி பாதுகாப்பதாக. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமென்.